வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இபிஎஸ்க்கு கடைசி சான்ஸ், கட்சியின் தலைமைக்கு ஓபிஎஸ் அதிரடி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கன்னா ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுது வாருங்கள், ஒரு முழுமையான காணொலிக்குள் சென்று விடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியிலிருந்து நீங்கினாலும் விடாமுயற்சியை விடாமல் விஸ்வரூபமாக எடுக்கத்தான் இந்த ஒரு தேர்தலை பயன்படுத்தியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் ராமநாதபுரம் தொகுதியில் பல இன்னல்களும் குடைச்சல்களும் சிக்கல்களும் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பொதுமக்களிடையே பெரும் விதத்தில் அனைத்தையும் எடுத்துரைத்து எம்பியாக இந்த ஒரு ஓ பன்னீர்செல்வம் என்கின்ற என்னை வரவழையுங்கள், உங்களுக்கு பெரும் விதத்தில் நான் உறுதுணையாக நிற்பேன் என்று பலவிதமான பரப்புரைகளை தீவிரமாக ராமநாதபுரம் தொகுதியில் ஒரு ஒரு தெரு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உறக்க சொல்லும் அளவிற்கு ஓபிஎஸ்ஸின் கோஷங்கள் இடும் வகையில் அவருடைய ஆதரவு இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை முக்கிய வெற்றி பெற்றால் பெரும்பான்மையான ஆதரவு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைத்துவிடும் என்று அனைவர் மத்தியிலும் தெரியும். ஆனால் எடப்பாடிக்கு அப்படி இல்லைங்க. எடப்பாடிக்கு முப்பத்தி மூணு தொகுதி இருக்குது. எல்லா தொகுதியிலும் பின்னடைவு அப்படி இப்படின்னு வந்து பேச்சுக்கள், அதிமுகவுக்கு பெயர் வந்து அவப்பெயர் ஆயிட்டு இருந்துச்சுன்னா, பின்னடைவை நோக்கி சொந்துச்சுன்னா பொதுமக்களும் சரி கழக நிர்வாகம் சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவரை வந்து இப்போ தலைமையிலிருந்து எடுத்துட்டு ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றார்னா அவருக்கு வந்து பொறுப்பு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே தான் வந்து எல்லாருமே வந்து போவாங்க. அப்படியும் நடப்பதற்கான வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்கிறதுனால ஸோ என்ன வேணுமானாலும் நடக்கலாம். ராமநாதபுரம் தொகுதியில் எப்படி யார் வெற்றி பெறப்போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு மிகுந்து அதிகரித்து கொண்டிருக்கும் எந்த ஒரு சூழலில் கண்டிப்பாக வந்து எல்லாருமே அதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம். எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மெஜாரிட்டி பிளேஸை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைப்ப போவது யார், ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ அப்படின்றது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. சப்போஸ் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக மாறிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. தலைமை மாறிச்சுன்னா அப்புறம் வந்து எடப்பாடியின் நிலைமை முற்றிலுமாக ஃபினிஷ்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சசிகலா அவர்கள் கூட வந்து விடுவார்கள். அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்றார் சசிகலா அவர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு அதிமுக வர வச்சிருவாங்க. அப்புறம் டிடிவி தினகரன் சொல்லவே தேவையில்லை, இப்போவும் அப்பவும் எப்பயுமே வந்து அதிமுக தான் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு. கிடைச்சா போதும் நான் வந்துடுவேன் அப்படின்றதும் அவருடைய கருத்துக்களாக இருக்கிறது. அப்புறம் பிரிந்து சென்ற ஆதரவாளர்கள், மூத்த நிர்வாகிகள் அப்படி இப்படின்னு ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களும் வந்து வந்துடுவாங்க. ஸோ டோட்டலாக கேம் சேஞ்ச் ஆக போகிறது. ஜூன் நான்காம் தேதி என்ன நடக்கப் போகிறது அப்படின்ற மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் அனைவரும் இருக்கிறார்கள். நம்மளும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் தற்சமயம் வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அப்படி இப்படி என்று வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருந்தாலும் கூட பெரும்பான்மையான ஆதரவை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் வந்து பெற போகிறாரு. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வேறு ஒரு பக்கம் வருது, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவை திரட்ட வேணும்ல. கண்டிப்பாக வந்து இதுக்கிடையில் ஒரு மாநாட்டை வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டு அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவை திரட்டுவார் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினார் புரட்சி மாநாடு என்று கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி. ஸோ அதே மாதிரி அதாவது இந்த ஆண்டு தான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் இருக்கும் பெரும் விதத்தில் வந்து அவர் வந்து ஒரு மாநாடை ஃபிக்ஸ் பண்ணுவார் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த இந்த ஆண்டில் வந்து மாநாடு ரெடி பண்ணி சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொண்டுவார், இல்லை அதன் மூலமாக அதிமுக தலைமை கைப்பற்ற போகிறாரா அப்படின்றது தெரியல. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நாங்கள் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றுவோம் அப்படின்னு அவரே வந்து சொல்லிட்டு இருக்காரு சமீப காலமாகவே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கனை ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.